இருக்கிற மூணு இமேஜில் ஒருத்தருக்கு சிவியரா கான்ஸ்டிபேஷன் மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குங்க. இன்னொருத்தருக்கு அல்சர் போன்ற வயிறு சம்பந்தமான பிரச்சனை இருக்கு. தேர்ட் இமேஜ்ல இருக்கிறவருக்கு கால் நரம்பு புடைக்கிற வெரிகோஸ் வெயின் ப்ராப்ளம் இருக்குங்க. இந்த மூணு பேத்துல யாருக்கு பைல்ஸ் போன்ற மூலம் சம்பந்தமான பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குங்கிறத கெஸ் பண்ணுங்க. உங்களோட டைம் ஸ்டார்ட்ஸ் now. Answer ஏன்னு சொல்லியிருந்தீங்கன்னா அதுதாங்க கரெக்டான ஆன்சர். வாழ்த்துக்கள். மலச்சிக்கல் அப்படிங்கிறது ஒரு சாதாரண ஒரு குறிகுணம் தாங்க. ஆனா அதுதான் பைல்ஸ் போன்ற பிரச்சனைகளுக்கு முதன்மையான காரணமா இருக்கு. கான்ஸ்டிபேஷன் வராம இருக்கிறதுக்கு மாவு பொருட்களை குறைச்சிக்கிட்டு நல்ல நார் சத்து இருக்கக்கூடிய காய்கறிகளை அதிகம் எடுத்துக்கணும், தண்ணி நிறைய குடிக்கணும். இந்த சின்ன விஷயம் என்ன பண்ணுது அப்படின்னா, நீங்க டீஃபிகேஷன் ப்ராசஸ், அதாவது மோஷன் போகும் பொழுது ரொம்ப நாம ஃபோர்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய அந்த வெயின்ஸ் நாளங்கள் அதெல்லாம் வந்து பிரேக் ஆகி தாங்க உங்களுக்கு ப்ளீடிங் ஏற்படும். அதனால கான்ஸ்டிபேஷன் வராம இருக்கிறதுக்கு நம்ம என்னென்ன செய்யணும், மூலம் போன்ற பிரச்சனைகளுக்கு எப்படி நாம உணவு முறைகளை மாற்றணும் அப்படிங்கிற பதிவுகளை நம்ம நிறைய போட்டிருக்கோம். கீழே இருக்கக்கூடிய சிம்பிளை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நம்முடைய பதிவுகளை முழுமையா பார்க்கலாம். நன்றி மக்களே.